Good morning yummy home. இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா திப்பிலி செடிங்க. ஆமாம், இதுதான் வந்து அந்த வெள்ளையாக பூ இருக்கு இல்லையா, அது அந்த பட்டு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து திப்பிலி. இது வந்து வெற்றிலை இனம் மாதிரியே இருக்கும், இலையெல்லாம் செடி மாதிரியும் இருக்கும், லைட்டாக கொடி மாதிரியும் வந்து வருது. இது இந்த தமிழில் 3 அருமருந்துகள் இருக்கு இல்லையா, சுக்கு மிளகு திப்பிலி, அதில் ஒன்றான திப்பிலி தான் இது. இந்த பொடி பண்ணி இது கூட பால் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கான முதுகு வலி, உடல் வலி, ஸோ இந்த மாதிரி வலிகள் எல்லாமே இது வந்து நீக்கும். இது கூட கடுக்கா பொடி சேர்த்து தேனில் குழச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கான வீசிங் ப்ராப்ளம் எல்லாமே வந்து இதிலேருந்து நமக்கு வந்து கம்மியாகும். நார்மலாகவே இருமலுக்கு, வாய்ப்புண்ணு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனோட இலைகள் பார்த்திங்கன்னா வெற்றிலை மாதிரியே இருக்கும். ஸோ கவனமாக பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கொடி மாதிரியும் வந்து அதிலிருந்தே வந்து போகுது. அது அப்படியே ஒரு குத்து செடி மாதிரியும் இருக்குது, கொடி மாதிரியும் வந்து அதிலிருந்து வருது. அதில் வந்து இந்த வெள்ளை பட்ஸ் இருந்ததுன்னா வந்து இது திப்பிலி செடி அப்படின்னு வந்து தெரியும் உங்களுக்கு. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். Okay, bye, tata.